அனைவருக்கும் வணக்கம். இது KAY TECH solar. மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுக்க வீடுகளுக்கு 78,000 வர மானியத்தோட நம்ம solarpanel அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 2 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 62,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர், அதற்கு அருகாமையில் உள்ள செட்டித்தாங்கல்ங்கிற கிராமத்தில் மிஸ்டர் குணசேகர் அவர்களுக்கு தான் எங்களுடைய இந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை A to Z எங்கள் ஸ்கோப்பில் இருந்தே சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்லா உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்தியிருக்க பேனல் மற்றும் இன்வெர்ட்ரு ரெண்டுமே நம்ம ETL brand தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ETLோட 535 watts mono PERC off grid DCR panel 4 panel இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பயன்படுத்திருக்கோம். எதனால் நம்ம மோனோ கிறிஸ்டல் பேனல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு குறைவான வெளிச்சம் இருந்தாலும் சரி, இல்லை மேகமூட்டமாக இருக்க நேரத்துலையும் சரி, அந்த நேரங்கள் கூட எங்களுடைய இந்த solarpanel வந்து நல்லாவே பணி செய்யும். அதுபோக சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். தென் அதர் ஆக்சசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing, lighting arrester இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின்கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய KAY TECH solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.